என்னை இந்த மாதிரி அரசு வேலையில உட்கார வச்சதுக்கு காரணம் ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நான் பட்ட அந்த அவமானமும் அந்த வலிகளும் அந்த வறுமையும் அந்த பசியும் தான் நான் நினைக்கிறேன். சரியா? அதனாலதான் அந்த மாதிரி விஷயங்களை உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணணும்ட்டு விருப்பப்படுறேன். ஏன்னா இந்த காலத்துல இருக்கிற நம்ம பிள்ளைங்க, நானும் உங்க செட்டு தான் நினைச்சுக்கிறேன், கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன் அவ்வளவுதான். சின்ன சின்ன பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நம்ம தயங்கி விட்டுட்டு போயிடுறோம். சரியா? அதனால கண்டிப்பா இதை தெரியப்படுத்த வேண்டியது என்னோட கடமை நினைச்சு இதை நான் சொல்றேன். அப்புறம் நான் ஸ்கூல் எல்லாம் இங்கே முடிச்ச பின்னாடி இந்த இஷ்யூ நடந்துச்சா, இந்த இஷ்யூ நடந்த பின்னாடி எங்க அப்பா நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வந்து என்னை வந்து எழுப்புறதுக்கு வருவாங்க கடலுக்கு போறதுக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா, எங்க அப்பா பன்னிரெண்டு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா பதினொன்றரை மணிக்கே கடற்கரையில எங்கிட்டா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறேன், கடலுக்கே போக மாட்டேன். ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் இப்படியே ஏச்சிக்கிட்டே இருந்தேன். நான் எட்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு நைன்த்து படிக்கவே இல்லை, ட்ராப் அவுட். ஏன்னா நான் தான் குழந்தை தொழிலாளர் ஆயிட்டேனே. அதுக்கடுத்து தான் நான் முடிவு பண்ணேன், எப்படியாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு நிழல்ல இருந்து படிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஃபாதரை போய் பார்த்தேன். ஃபாதர், என்னை எங்கேயாவது கூட்டி போய் சேர்த்து விட்டுருங்க, நான் ஊர்ல மட்டும் இருக்க மாட்டேன், நான் கடலுக்கும் போக மாட்டேன் அப்படின்ட்டு. அதோட அந்த ஃபாதர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னை கூட்டி போயிட்டு ஒரு கருணை கருணை இல்லத்துல, அனாதை இல்லம்னு சொல்லக்கூடாது, ஒரு கருணை இல்லத்துல போய் என்னை சேர்த்து விட்டாங்க. அந்த கருணை இல்லத்துல இருந்தா நான் படிக்க ஆரம்பிச்சேன். நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்போ படிச்சுட்டு இருக்க சொல்லும் போது எனக்கு ஆள் பலமும் கிடையாது, பணபலமும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே பலம் என்கிட்ட இருக்கிற படிப்பு மட்டும்தான். அதை நான் முழுமையா நம்பினேன். நல்லா படிக்க ஆரம்பிச்சேன். அதுவரை நான் ஒழுங்காவே படிக்கல. எயித்து வரை. நைன்த்து டென்த்தில் நல்லா படிக்க ஆரம்பிச்சேன். டென்த்தில் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். நானூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். ஆனா அப்ப கூட என்னோட ஃபேமிலியில இருந்து எங்க அப்பா என்கிட்ட கேட்ட ஒரு வார்த்தை, ஐயா இப்போ ஒண்ணு இல்ல, அக்கா அம்மா ரெண்டு பேரையும் கெட்டி கொடுக்கணும், நீ கடலுக்கு வந்துட்டுன்னா அப்பாவோட கஷ்டம் குறையும் தான் சொன்னாங்க. நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போய் எங்க வீட்டுல நிக்க சொல்லும் கூட என்னை அதை தான் சொன்னாங்க. அப்ப கூட சரி ரைட்டு, அவங்க அவங்களோட புரிதல் இருந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வழக்கம் போல லெவன்த் டுவெல்த்து அதே ஸ்கூல்ல படிச்சேன். டுவெல்த் வரை முடிச்சுட்டேன். அடுத்து கல்லூரி போக சொல்லும் போது என் கையில பைசா இல்லை. வீட்டோட சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே தெரியும். அக்கா ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், இன்னொன்று பெரிய லெவலில் நம்மளுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாதனால நான் என்ன முடிவு பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் திரும்ப உங்கள்கிட்ட நான் மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் மட்டும் ஏற்றுக்கிறங்க, என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், என்னோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே நானே நான் சரி பண்ணிக்கிறேன், எனக்கு தெம்பு இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டு வழக்கம் போல் ஒரு ஃபாதர் மூலியமா நான் போனேன், காலேஜுக்கு போனேன். அப்போ ஃபாதர் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைசா கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லல, இங்க நீ வேலை பார்த்துட்டே நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆல்ரெடி குழந்தை தொழிலாளராக இருந்தனால நான் வேலை பார்த்துட்டே படிக்கிறதுக்கும் நான் ஆயத்தம் ஆயிட்டேன். என்ன வேலை அப்படின்னா, காலேஜ்ல காலேஜ்னா இந்த மாதிரி நல்லா ஜாலியா இருக்கும், செம்மையா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தானே போயிருப்போம். அந்த ஒரு ஏக்கத்துல நான் போனேன். ஆனா அந்த ஒரு மூணு வருஷம் என்னோட சுச்சுவேஷன் வந்து என்ன ஜாலியா இருக்க விடலை. என்ன அப்படின்னா, என்னை வாழ்க்கையை தேடியே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. காலையில எந்திரிச்ச உடனே நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு ஏழரை மணி வரை அந்த காலேஜ்ல இருக்கிற ரூம் எல்லாம், அந்த காலேஜ்ல இருக்கிற அந்த கேம்பஸ் எல்லாம் கூட்டுறது, அப்புறம் அந்த கார்டனிங் பண்றது எல்லாமே என்னோட ஒர்க் தான். என்னோட சொந்த படிச்ச காலேஜ்லயே காலையில கூட்டிட்டு இருப்பேன். சாயந்தரம் ஏழரை மணிக்கு மேல குளிச்சுட்டு போய் காலேஜ்ல இருப்பேன். இது கூட பரவாயில்ல, அந்த காலேஜ்ல நைட்டு வாட்ச்மேனே நான் தான். நைட்டு வாட்ச்மேனுக்கும் போயிடுவேன். வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் போய் தூங்க போவேன். இப்படிலாம் இருக்க சொல்லும்போது ஹாஸ்டல்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை ரொம்ப கேலி பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நான் அவங்களாவது ஆறுதலா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா, ஏண்டா நீ ஃபாதர் ரூமு ஃபாதர் பாத்ரூம்லாம் கழுவுறீல, எங்க ரூமும் அழுக்காதான் இருக்கு, எங்க பாத்ரூம் அழுக்காதான் இருக்கு, கொஞ்சம் கழுவிடுறியா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்பாங்க. எனக்கு அப்படியே மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, கடந்து போவோம், வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்போம்ல, அன்னைக்கு இவங்கெல்லாம் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்றத மனசுல வச்சுட்டு நான் அதே மாதிரி படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணேன். என்னை பொறுத்தவரை நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் பத்து மணி நேரம் படிக்கிறேன், பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறேன், பதினெட்டு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கையும் இல்லை, உடன்பாடும் கிடையாது. என்னைய பொறுத்தவரை என்ன அப்படின்னா வந்து எனக்கு நான் நேரத்தை திருடி தான் படிப்பேன். ஏன்னா எனக்கு தேவையான நேரங்கள் எனக்கு கிடைக்கல. நான் வேலை பார்த்துட்டு படிச்சனால எனக்குள்ள நேரத்தை, அதான் சொல்றேன் இல்லையா, ஒரு எட்டு மணி நேரம் எனக்கு தூங்குறது கிடைச்சது அப்படின்னா நான் ஒரு ரெண்டு மணி நேரத்தை திருடி நான் உட்காந்து படிச்சிருவேன். இந்த மாதிரி தான் படிச்சேன். காலேஜ்லயும் ஓரளவு நல்லா படிச்சிருக்கேன். இதே காலேஜ்லயே நான் காம்படிஷன்லாம் வந்து வின் பண்ணியிருக்கேன். கடைசியில என்னாச்சு அப்படின்னா, காலேஜ் முடிஞ்சப்ப ரிசல்ட் வந்துச்சு. அந்த காலேஜ்ல நான் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் எடுத்திருந்தேன். எந்த காலேஜ்ல வந்து என்னை வந்து பாத்ரூம் கழுவல, என்னோட பாத்ரூம் கழுவுவாடா, என்னோட ரூம் கூட்டவாடான்னு சொல்லிட்டு சொன்னவங்க முன்னாடியே அந்த காலேஜ்ல ஒரே ஒரு ஆளு யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், அது நான் மட்டும் தான் எடுத்திருந்தனால அன்னைக்கு அவங்க வந்து என்னை வித்தியாசமா பார்த்தாங்க. அவங்களோட பார்வையெல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எனக்கு என்னன்னா ஒரு சின்ன பதிலடி தான் கொடுத்துருக்கோம், ஆனா இது பத்தாது, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ண சொல்லும் போதுதான் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல பின்னாடி பாக்குறேன், இந்த மாதிரி வெற்றியாளர்கள், இந்த மாதிரி இந்த எக்ஸாம்ல வந்து வெற்றியாளர்கள் போட்டோவா போட்டிருந்தாங்க. போட்டுட்டு கடைசியில ஒரு சின்ன ஒரு கட்டம் போட்டு அடுத்தது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அப்ப நான் நினைச்சேன், ஏன் நம்மளால முடியாது, ஏன் அடுத்த நியூஸ் பேப்பர்ல அந்த அடுத்தது நீங்கள்ன்ற அந்த போட்டோ இருக்கு இல்லையா, அதுல ஏன் நம்ம போட்டோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் தான். அதனால படிக்க முடிவு பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் வீட்டுக்கு போறேன். வீட்டோட சுச்சுவேஷன் பார்த்தோம்னா அப்படியே தலைகீழா இருக்கு. என்ன அப்படின்னா, என்கிட்ட எங்கள்கிட்ட வந்து சொந்த போட்டெல்லாம் கிடையாது. அப்ப அப்பாவுக்கும் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுல இருந்தனால என் தம்பி சின்ன பையனால அவனும் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கடலுக்கு எதுவுமே போகாம இருந்துட்டான். சும்மா அந்த ஓபி அடிக்கிறது அந்த மாதிரி இருந்துட்டான். உடனே வீட்டோட சுச்சுவேஷனை யாரு தலையில சுமந்துட்டு இருந்தா அப்படின்னா என்னோட அம்மா. என்னோட அம்மாவும் என்னோட அக்காவும் தூத்துக்குடியில இருக்கிற உப்பளத்துக்கு டெய்லி வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியவே செய்யாது. ஏன்னா என்கிட்ட மொபைல் இல்லை, நான் பேசவும் இல்லை. நான் போயிருக்க சொல்லும்போது வீட்டில் அம்மாவும் இல்லை, அக்காவும் இல்லை. நைட் நேரம் தான் வந்தாங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டப்ப இந்த மாதிரி உப்பளத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது நான் ஒரு சாதாரண விஷயமா கடந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நைட்டெல்லாம் அவங்க ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு அவ்வளோ அந்த கெமிக்கல்ஸ் இருக்கும் தெரியுமா, பகலில் வேலை பார்த்துட்டு நைட் வந்து அவ்வளோ அழுதுட்டு இருந்தாங்க. அப்படியே உடம்பெல்லாம் தகதகன்னு எரியுது. எங்கள் அப்பா வாளியில தண்ணி தண்ணியை கொண்டு வந்து மேலே ஊற்றி விட்டுருந்தாங்க எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும். அதெல்லாம் பார்க்க சொல்லும்போது நம்ம வந்து நம்ம இருந்துட்டு ஒரு வயசு பையனா இருந்துட்டு இந்த மாதிரி அம்மாவையும் அக்காவையும் கஷ்டப்படுத்துறது நல்லா இருக்கா, பேசாட்டி நம்ம கடல் தொழிலுக்கே போயிருமா அப்படின்னு கூட யோசித்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு சான்ஸ் எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி அந்த டயத்துல இன்னொரு இஷ்யூ நடந்துச்சு. அந்த இஷ்யூ நான் கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணும். எனக்கு சரியான பசி, நல்ல பசி, எங்க வீட்டுல எதுவுமே இல்லை. அப்ப என் பக்கத்துல தான் என்னோட பெரியம்மா வீடு இருந்துச்சு. பெரியம்மா வீட்டுக்கு நான் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசியில தான் சாப்பிட போயிருந்தேன். ஆனா எங்க பெரியம்மா என்னை பார்த்து கேட்ட ஒரே கேள்வி, உனக்கெல்லாம் ஒரு முளை கயிறு இருக்கான்னு கேட்டாங்க. வழக்கம் போல என்னோட பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப அந்த ஒரு வார்த்தை என்னைய உங்க முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு அப்படின்னா அந்த ஒரு வார்த்தையை நான் மறக்கவே மாட்டேன். பசின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்திருந்த இடத்துல என்னோட பெரியம்மா கேட்ட அந்த ஒரு வார்த்தை, உனக்கு உன்னோட குடும்பத்துக்குலாம் ஒரு முளை கயிறு இல்லையான்னு கேட்டாங்க. எனக்கு மனசுக்குள்ள அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே நான் போயிட்டு எங்க வீட்டுல கயிறு இருக்கான்னு தான் நான் தேடினேன். ஏன்னா எங்க வீடு குடிசை வீடு தான், கயிறெல்லாம் போட்ட அளவுக்கு போட்டு பண்ற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. அந்த ஒரு வார்த்தையை நான் மனசுல வச்சுட்டு மேற்கொண்டு நம்ம முயற்சி பண்ணுவோம், இவங்க கண்ணு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தொடர்ந்து என்னோட பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்காண்டி நம்ம தூத்துக்குடி மாநகருக்கு நான் வந்தேன். தூத்துக்குடி மாநகருக்கு வந்துட்டு என்னடா பண்றது, படிக்கிறதுக்கு பைசா இல்லை அப்படின்ற ஸ்டார்டிங்ல என்ன பண்ணனா ஒரு பயிற்சி மையத்துல சேர முடியாம வெளியில ஸ்டார்டிங்ல மொதல் ஒரு பத்து நாள் ரோட்டுக்கு வெளியில ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடை ஓரத்துல இருந்து, ஏன்னா அந்த அகாடமில என்ன பண்ணுவாங்கன்னா மைக்ல தான் பாடம் எடுப்பாங்க, அதனால வெளியில நல்லா எனக்கு கேட்கும். அதனால அந்த ஸ்டார்டிங்ல ஒரு டென் டேஸ் என்ன பண்ணோம்னா அந்த டீ கடையில உட்காந்து நான் நோட்ஸ் எடுத்தே ஆரம்பிச்சேன். அப்புறம் இதை வச்சு நம்மளால அகாடமில சேர்ந்து தான் நம்ம படிக்கணும், டெஸ்ட் பேட்ச் எல்லாம் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு, ஏன்னா நம்மளுக்கு கைடன்ஸ் யாரும் இல்லை அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா கேட்டரிங் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சேன். தூத்துக்குடியில எங்கெங்க எந்தெந்த மகாலு எந்தெந்த சந்தில இருக்குன்றது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா மகாலையும் போயிட்டு எச்சிஎல் எடுத்திருக்கேன், எல்லா மகாலையும் போயிட்டு கேட்டரிங் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நான் உங்களை ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி நான் ஒரு குழந்தை தொழிலாளராக இருந்து வந்தனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எனக்கு தெரியல. அதனால இதெல்லாம் பண்ணிட்டு நான் ஃபேமிலியோட சுச்சுவேஷனை கம்பேர் பண்ண சொல்லும்போது எனக்கு என்னோட சுச்சுவேஷன் பரவாயில்ல அப்படின்றதுக்காக நானும் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சேன். அப்பதான் முத முறையா போலீஸ் எக்ஸாம் வந்துச்சு. அந்த போலீஸ் எக்ஸாம்லாம் நல்லாவே பண்ணியிருந்தேன். என்னோட டிஸ்ட்ரிக்ட்ல நானும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருந்தேன்.
எனக்கு நான் காவல்துறையில பணியில சேர்ந்துட்டேன். காவல்துறையில காவல்துறை வந்து ஒரு அருமையான பணி. காவல்துறையில பணியில சேர்ந்துட்டேன். ஆனா காவல்துறை பணியில சேர்ந்த பின்னாடி கூட நான் அதை எப்படி நினைச்சேன் அப்படின்னா, என்னோட நீண்ட நெடுந்தூர பயணத்துல நான் வந்து ஒரு சின்னதா இளைப்பாறுறது கிடைச்ச ஒரு சின்ன நிழலா மட்டும்தான் நான் அந்த பணியை பார்த்தேன். நான் அதுல இருந்துட்டு மேற்கொண்டு நம்மளோட கனவு இது கிடையாது, நம்ம இன்னும் பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப தொடர்ந்து அதுல இருந்து நான் எனக்கு கிடைச்ச நேரத்தெல்லாம் பயன்படுத்திட்டு, நான் உங்கள்ட்ட சொன்னேன் இல்லையா, steal the time from this world அப்படின்றது. நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி எனக்கு காவல்துறைன்றது உண்மையிலேயே அருமையான பணி. ஆனா அதுல நேரம் கிடைக்கிறது மிகவும் குறைவான நேரம் தான் கிடைக்கும். அந்த கிடைச்ச நேரத்திலையும் நான் வந்து எனக்கு தேவையான நேரத்தை திருடி தான் நான் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சு தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல குரூப் ஃபோர் எக்ஸாம் என்னால கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப கரண்ட்ல விஏஓ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கையில நம்மளோட நம்மளுக்கு கிடைக்கிற அந்த அவமானங்கள், நம்மளுக்கு கிடைக்கிற அந்த பிரச்சனைகள், நம்மளுக்கு கிடைக்கிற அந்த வழிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உரமாக்கிட்டு வெறித்தனமா படிங்க. உங்களுக்கான மேடை இங்கே காத்திருக்கு. கூடிய சீக்கிரத்துல நீங்களும் இங்க வர போறீங்க. நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.